இந்த வருஷம் 2025 பொங்கலுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் போட்டிருக்கேங்க. அதான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க. வாங்க வாங்க வாங்க. இப்போ நம்ம எங்க நிக்கிறோம்னா போத்தனூர்ல இருந்து வெறும் 1 கிலோமீட்டர், வெள்ளலூர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்து வெறும் 3 கிலோமீட்டர்ல நின்றுட்டு இருக்கோம். வெள்ளலூர் இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து போர்டா இருந்துச்சு, இன்னைக்கு கார்பரேஷனா மாறிடுச்சுங்க. வெள்ளலூர் கார்பரேஷனா மாறிடுச்சு. ரேட் எல்லாம் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் இல்லைங்க. வெள்ளலூர் பஞ்சாயத்து என்ன ரேட் இருந்துச்சோ அதே ரேட்ல நாங்க தரோம். அது எதுக்காக? பொங்கல் ஆஃபருக்காக தரோம். வெள்ளலூர்ல இன்னைக்கு 15 லட்சம் ரூபாய்க்கு ரேட் போயிட்டு இருக்கு. ஆனா நாங்க அதெல்லாம் உடைச்சு பொங்கல் ஆஃபருக்காக வெறும் 13 லட்சம் ரூபாய்க்கு தரோங்க. சைட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 33 அடி ரோடு, இபி கனெக்ஷன், அதுக்கப்புறம் டிரைனேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. இந்த லேஅவுட்ல மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 15 சைட் இருக்குங்க. 3.5 சென்ட்ல இருந்து 5.5 சென்ட் வரைக்கும் இருக்கு. பொங்கல் ஆஃபர்ல நாங்க 55 லட்சம் ரூபா வீட்டை 50 லட்சம் ரூபாய்க்கு இந்த சைட்டுக்குள்ள கட்டி தரோம். ஆஃபர் இதோட முடிஞ்சுன்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்த லேஅவுட்டுக்குள்ள 3 பேர் ஃபர்ஸ்ட் யார் யார் புக் பண்றாங்களோ அவங்களுக்கு இலவசமா 55 இன்ச்சு டிவிங்க வந்து வாங்கிட்டு போங்க.